Insta Millionaire episode 2. அன்றைய இரவு கிஷோர் கவலைகள் அனைத்தையும் மறந்து நன்றாக தூங்கினான். காலையில் அலாரம் போல் அவனுடைய போனிற்கு அழைப்பு ஒன்று வந்தது. எழுந்து பார்த்த கிஷோர் அதில் வேதாச்சலம் நம்பர் இருந்ததை பார்த்து அட்டன் செய்தான். ஹலோ சொல்லுங்க என்று கூற, இன்னைக்கு நீ ராயல் பேங்க்குக்கு போகணும். அங்க உன்னோட நேம்ல அக்கவுண்ட் ஓப்பன் ஆயிருக்கும். அதை செக் பண்ணிட்டு உன்னோட விஐபி கார்டை வாங்கிட்டு வந்துரு. நீ வரதை பத்தி அங்க பேசிட்டேன். ஸோ உன்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு ஒரு சூட் டெலிவரி ஆகும். அந்த சூட்டை போட்டுட்டு போ, ஞாபகம் வச்சுக்கோ என்று சொல்லிவிட்டு வேதாச்சலம் போனை கட் செய்தார். அடுத்த நொடியே அவனுடைய அறை கதவு தட்டப்பட்டது. ஹாஸ்டல் வாட்ச்மேன் தான். கிஷோர் தம்பி, இதை உன்கிட்ட கொடுக்க சொல்லி ஒருத்தர் கொடுத்துட்டு போனாரு என்று கூறி அவர் கையில் இருந்த ஒரு பார்சலை கொடுக்க, தேங்க்ஸ்ண்ணா என்று சொல்லிவிட்டு கிஷோர் அதை வாங்கி கொண்டு அறைக்குள் சென்று பிரித்து பார்க்க அது விலை உயர்ந்த ஒரு கோட் சூட். அந்த துணியை தொட்டு பார்த்தான் கிஷோர். மற்றவர்களாக இருந்தால் அதை பார்த்து வாயை பிளந்திருப்பார்கள். ஆனால் கிஷோர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. குளித்து முடித்துவிட்டு மீண்டும் வந்து அந்த கோட் சூட்டை பார்த்தான். கிஷோர், உன்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு ஒரு சூட் டெலிவரி ஆகும். அந்த சூட்டை போட்டுட்டு போ என்று வேதாச்சலத்தின் வார்த்தைகள் மீண்டும் அவனுக்கு கேட்க கிஷோர் சிரித்துக்கொண்டே அவன் எப்போதும் அணியும் வழக்கமான சாதாரண டிஷர்ட் மற்றும் ஜீன்ஸை அணிந்து கொண்டு கிளம்பினான். அவனுடைய பைக்கை ஸ்டார்ட் செய்து நேராக ராயல் பேங்கை நோக்கிச் சென்றான். சென்னை நகரத்தில் மைய பகுதியில் அமைந்திருக்கும் அந்த ராயல் பேங்க் நகரத்தில் மிக முக்கிய பெரும் புள்ளிகள் செல்வந்தர்கள் மட்டுமே அந்த பேங்கில் வங்கி கணக்கு வைத்திருப்பர். பார்க்கிங்கில் உயர்தர கார்கள் மட்டுமே நின்று கொண்டிருந்த போது அதே வரிசையில் கிஷோர் அவனுடைய பழைய பைக்கை பார்க் செய்தான். பின் பேங்கை பார்க்க கண்ணாடியால் கட்டப்பட்ட கட்டிடம், கிட்டத்தட்ட 15 தளங்கள் இருக்கும். அங்கிருந்தவர்கள் இவனை மேலும் கீழும் ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு சென்றனர். அவன் உடுத்தியிருக்கும் உடைக்கும் அவன் நிற்கும் இடத்திற்கும் கொஞ்சமும் பொருத்தமில்லாமல் இருந்தது. அந்த பேங்க் வெளியே பலமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது. ஸ்டாஃப்ஸ் அனைவரும் வெளியே பார்த்து கொண்டு பரபரப்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியில் அந்த பேங்கின் மேனேஜர் தாரா மற்றும் சீஃப் மேனேஜர் கணேஷ் இருவரும் நின்று எதையோ தீவிரமாக பேசிக் கொண்டிருக்க அவர்கள் யாருமே கிஷோரை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. கிஷோர் நேராக அங்கிருந்த ஒரு ஸ்டாஃபிடம் சென்று, ஏன் எல்லாரும் இங்க நின்றுட்டு இருக்கீங்க? இங்க இருக்கிற ஏற்பாடெல்லாம் பார்த்தா ஏதோ ஃபங்க்ஷன் நடக்க போற மாதிரி இருக்கு என்று கேட்க அந்த ஸ்டாஃப் கிஷோரை கவனிக்காமலே, இந்த பேங்கோட முக்கியமான விவிஐபி கஸ்டமர் வரப்போறாரு, நாங்க எல்லாருமே அவரை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆதித்யா குடும்பத்தை சேர்ந்த கிஷோர் ஆதித்யா, அவருக்காக தான் இந்த ஏற்பாடு எல்லாமே என்று சொல்லிக்கொண்டே அந்த ஸ்டாஃப் கிஷோரை பார்த்ததும் அவனுடைய முகம் மாறியது. அவனை ஒரு மாதிரி மேலும் கீழும் பார்த்த அந்த ஸ்டாஃப், டேய் யார் நீ, உன்னெல்லாம் இப்படி உள்ள விட்டாங்க என்று கூற கிஷோர் அவனுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தாமல், ஏன் நான் உள்ள வந்தா என்ன, இங்க எனக்கும் அக்கவுண்ட் இருக்கு என்று கிஷோர் கூற அந்த ஸ்டாஃப் நம்புவதாக இல்லை. உடனே இருவருக்கும் வாக்குவாதம் தொடங்க அந்த சத்தம் கேட்டு மேனேஜர் தாரா மற்றும் சீஃப் மேனேஜர் கணேஷ் அங்கு வந்தார்கள்.
ஹலோ, இங்க என்னாச்சு? ஏன் இவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே வந்த தாராவின் முகம் கிஷோரை பார்த்ததும் மாறியது. அவனை மேலும் கீழும் ஒரு மாதிரியாக பார்த்தாள். ஒன்னெல்லாம் யாரு உள்ள விட்டது? இவன மாதிரியான ஆளுங்களெல்லாம் யாரு உள்ள விட்டது? செக்யூரிட்டி என்ன தூங்குறாரா என்று கடுப்பாய் அவனை பார்த்து கூறினாள் தாரா. ஏன் என்னை பார்த்து உங்க பேங்க்ல எல்லாருக்கும் இதே கேள்வி வருது? எனக்கு இங்க அக்கவுண்ட் இருக்கு, அதை செக் பண்ணதான் இங்க வந்திருக்கேன் என்று கூறினான் கிஷோர். அதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் சிரிக்க கணேஷ் முன்னால் வந்து, டேய், நீ ஏதோ தப்பா பேங்க் மாறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். நாங்க இங்க எங்களோட முக்கியமான கஸ்டமர் ஒருத்தருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், அமைதியா வெளியே போயிரு, இல்ல செக்யூரிட்டியை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவேன் என்று கூற, அக்கவுண்ட் செக் பண்ணணும்னு சொல்றேன், அதை உங்களால செய்ய முடியாதா என்று கிஷோர் கேட்க அங்கிருந்த அனைவரும் அவனை ஏளனமாக பார்த்தார்கள். உனக்கு செக் பண்ணணுமா? ஓகே, அப்போ உங்ககிட்ட விஐபி கார்டு இருக்கா என்று தெனாவட்டாக கேட்டார் கணேஷ். கிஷோர் அமைதியாய் அவரை பார்த்தான். கோடி கணக்கில் சொத்து மதிப்பு உள்ளவங்களுக்கு தான் இந்த பேங்க் விஐபி கார்டு தரும். அது சரி, உன்ன மாதிரி ஆளுங்க கிட்ட எப்படி அது இருக்கும்? உன்கிட்ட அட்லீஸ்ட் பேங்க் கார்டாச்சும் இருக்கா என்று கடுப்புடன் கேட்டார் மேனேஜர். அதற்கும் அவன் அமைதியாக இருக்க கடுப்பான சீஃப் மேனேஜர், முதல்ல இங்கிருந்து வெளியே போ என்று சத்தமாக கத்தினார். அதை கேட்டு சிரித்த கிஷோர், ஹோ அப்படியா, நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த கிஷோர் ஆதித்யா நானா இருந்தாலும் இதே தான் செய்வீங்களா என்று கேட்க அங்கிருந்த அனைவரும் அமைதியாக அவனையே உற்று பார்த்தார்கள். அது நான் தான் கிஷோர் ஆதித்யா என்று கூறியதும் அங்கிருந்த அனைவருமே சிரிக்கத் தொடங்கினார்கள். <laughs> உனக்கு என்ன பைத்தியமா? எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க? ஆசைப்படுறதுக்கு ஒரு அளவு வேணும், ரொம்ப ஆசைப்படாத என்று தாரா கூற, நீ எங்க பொறுமையை ரொம்ப சோதிக்கிற தம்பி, அமைதியா வெளியே போயிடு என்று கணேஷ் கூறினார். அதை கேட்டு சிரித்து கொண்டே, ஓகே, உங்களுக்கு நான் தான் கிஷோர் ஆதித்யான்னு ப்ரூவ் பண்ண என்ன செய்யணும் என்று கேட்ட கிஷோர் தொடர்ந்து, உங்ககிட்ட ஃபிங்கர் பிரிண்ட் ரெக்கக்னிஷன் இருக்கா என்று கேட்டான். அவனை ஒரு நொடி இமைக்காமல் பார்த்த கணேஷ் அதிர்ந்து நின்றார். இருக்கு, அது எதுக்கு உனக்கு என்று கேட்டார் அவர். என்னோட அக்கௌண்ட்டை செக் பண்ண என்று பொறுமையாய் பதில் சொன்னான் கிஷோர். இந்த பையனுக்கு இங்க எப்படி அக்கௌண்ட் இருக்கும்? ஒருவேளை இவன் தான் கிஷோரா? எதுக்கும் செக் பண்ணிடுவோம் என்று நினைத்தபடியே ஃபிங்கர் பிரிண்ட் ரெக்கக்னைசரை எடுத்து வந்தார் சீஃப் மேனேஜர். எல்லாரும் அமைதியாக அவனை கவனிக்கத் தொடங்கினார்கள். கிஷோர் கான்பிடன்ஸை பார்த்து அவர்கள் மிரண்டு போனார்கள். கிஷோர் அவனின் கட்டை விரலை வைக்க அந்த மிஷினில் இருந்து ஒரு பீப் சத்தமும் கூடவே சிகப்பு லைட்டும் எரிந்து அதன் திரையில் finger print does not match என்று ஒளிர்ந்தது. அதை கண்ட மேனேஜருக்கு கோபம் வந்தது. தாராவும் அவனை முறைத்து பார்த்து, முதல்ல போலீஸுக்கு கால் பண்ணி இவனை புடிச்சு கொடுக்கணும் என்று கூற மற்ற அனைவரும் மீண்டும் சிரிக்கத் தொடங்கினார்கள். தம்பி, நீ என் நேரத்தை வீணடிக்க வந்திருக்கியா? முதல்ல இங்கிருந்து போ, இல்ல செக்யூரிட்டியை கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லுவேன் என்று கணேஷ் காட்டமாய் கத்த, sorry, can I try one more time? நான் என்னோட ஆள்காட்டி விரலை ட்ரை பண்ணி பார்க்கவா என்று கிஷோர் கேட்க அதில் இன்னும் கடுப்பான கணேஷ், நீ ஒவ்வொரு விரலா வச்சு பார்த்து விளையாட இது ஒன்றும் விளையாட்டு பொருள் இல்லை என்று அவர் கத்தி கொண்டிருக்க இவன் அதற்குள் அவனின் ஆள்காட்டி விரலை வைத்திருந்தான்.
உடனே அந்த மிஷினும் பச்சை நிற ஒளியை பரப்பி ஃபிங்கர் பிரிண்ட் மேட்ச்ட் பர்ஃபெக்ட்லி என்று அதன் திரையில் மின்னியது. அதை கண்ட அந்த மேனேஜர் அதிர்ந்து நின்றவர் சந்தேகத்துடன் கம்ப்யூட்டரை பார்க்க இவனின் தகவலை கண்டு அதிர்ச்சியின் விளிம்பிற்கே சென்று விட்டார். எல்லோருமே உறைந்து போய் நின்ற இடத்திலேயே நின்றார்கள். கிஷோர் இப்போது அவர்களை பார்த்து சிரித்தான். கணேஷ் கண்கள் விரிந்து விழிகள் கீழே விழுந்து விடுவது போல ஆச்சரியத்தில் மூழ்கியது. தாராவுக்கும் தான். கம்ப்யூட்டரில் அவன் பெயர் கிஷோர் ஆதித்யா என்று மின்ன, அதற்கு கீழ் 1000 கோடி கணக்கில் உள்ள அவன் சொத்துக்களின் விவரங்கள் மின்ன, அதை கண்டு அங்கிருந்த அனைவரும் அதிர்ந்து போனார்கள். கிஷோர் ஆதித்யா இப்படி சாதாரணமாக வந்து நிற்பார் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க ஆதித்யா ஃபேமிலியை சேர்ந்தவரா என்று கொஞ்சமும் அதிர்ச்சி விலகாமல் கணேஷ் கேட்க, ஒரு அசட்டு சிரிப்புடன் அங்கிருந்த சோஃபாவில் கம்பீரமாக சென்று அமர்ந்தான் கிஷோர். தாரா உடனே முகம் மாறி அவனை நெருங்கி, சார் நீங்க ஆதித்யா ஃபேமிலியை சேர்ந்தவரா என்று கொஞ்சமும் அதிர்ச்சி விலகாமல் அதையே கேட்டாள். கடைக்கண்ணால் அவளை பார்த்த கிஷோரின் இதழ்கள் அவள் கேட்ட கேள்விக்கு புன்னகையை மட்டுமே பதிலாய் தந்தது. சார் ப்ளீஸ் நீங்க கம்ஃபர்டபுளா உட்காருங்க என்று கூறினார்கள் தாரா மற்றும் கணேஷ். அவர்களை பார்த்து லேசாக சிரித்தவன் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு நன்றாக அமர்ந்து கொண்டு அங்கே அவனை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்களை பார்த்தான். I'm sorry sir, நீங்க யாருன்னு தெரியாம நாங்க அப்படி நடந்துக்கிட்டோம். I'm Ganesh, chief customer manager of Royal Bank. இவங்க தாரா மேனேஜர், அப்புறம் மற்றவங்க எங்களோட ஸ்டாஃப்ஸ் என்று வலிந்தபடி கணேஷ் சொன்னார். தீர்க்கமாக அவரை பார்த்த கிஷோர், என் அக்கவுண்ட் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு கொஞ்சம் செக் பண்ணி சொல்றீங்களா என்று கேட்டான். எஸ் சார், ஷியோர், இப்பவே உங்க அக்கௌண்ட்டை செக் பண்ணிடலாம் சார் என்று சொன்ன கணேஷ் ஃபிங்கர் பிரிண்ட் ரெக்கக்னைசர் உதவியுடன் கிஷோரின் அக்கௌண்ட்டை ஆக்சஸ் செய்து அவனுக்கு வேண்டிய தகவல்களை எடுத்தார். சார், உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல 350 கோடி, கரண்ட் அக்கௌண்ட்ல 100 கோடி, மொத்தமா 450 கோடி இருக்கு என்றார். உண்மையில் கணேஷ், தாரா மற்றும் அங்கிருந்த அனைவருக்கும் கிஷோரின் அக்கவுண்ட் பேலன்ஸ் கண்டு மூச்சு முட்டியது. ஏனென்றால் கிஷோர் வயதில் இருக்கும் யாருக்கும் தனிப்பட்ட முறையில் இந்த பேங்கில் இவ்வளவு பணம் அவர்கள் அக்கவுண்டில் இல்லை. இவ்வளோ சின்ன வயசுல இவரு பேர்ல மட்டும் இவ்வளோ பணம் இருக்கு, நம்ம வாழ்க்கை முழுக்க வேலை செஞ்சா கூட இவ்வளோ பணத்தையும் நம்மளால கண்ணால கூட பார்க்க முடியாது, இவர் ரொம்ப பெரிய குடும்பத்தை சேர்ந்தவன் தான் என்று நினைத்து கொண்டார்கள். சார், உங்க அக்கௌண்ட்ல இன்னும் சில பல டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அதையெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் என்று சொல்லிய கணேஷ் அவர் வேலையில் கவனமாக இருக்க கிஷோரின் கண்கள் கம்ப்யூட்டர் திரையவே அசையாமல் பார்த்து கொண்டிருந்தது. இந்த ஃபோல்டர்ஸ்ல இருக்கிறது எல்லாமே உங்க பிரைவேட் ப்ராப்பர்ட்டிஸ். மும்பையில் பிரைவேட் பேலஸ் வாங்கி இருக்கிறதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இது. அண்ட் then அந்தமான்ல submarine house and ஸ்விஸ்ல 2 private villa, இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இந்த ஃபோல்டரில் இருக்கு. தென் இந்த ஃபோல்டரில் பிரான்ஸ்ல இருக்கிற ஃபேமஸ் ஒயின் ஃபேக்டரியை ஓன் பண்ணதுக்கான documents, Dubai 7 star hotel and 42 gold bricks, Burj கலிஃபால 100th ஃப்ளோரில் இருக்கிற டாப் விஐபி ஃப்ளாட், அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இந்த ஃபோல்டரில் இருக்கு என்று கிஷோரின் ஆயிரக்கணக்கான கோடிகளுக்கும் அதிகமான மொத்த சொத்து கணக்கை பார்த்த கணேஷிற்கு தலை சுற்றியது. கணேஷ் தன் வாழ்வில் முதல் முறையாக இத்தனை சொத்தையும் கேள்விப்படுகிறார். கணேஷ் சொல்லி முடிக்கும் வரையும் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்த கிஷோர், ஓகே கணேஷ், எனக்கு இப்போ விஐபி கார்டு கிடைக்குமா என்று கேட்டான். சார், நீங்க எங்க பேங்கோட விவிஐபி கஸ்டமர் சார், உங்களுக்கு இல்லாத விஐபி கார்டா? 2 minutes sir, இப்பவே கொண்டு வரேன், ப்ளீஸ் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார் என்று பணிவுடன் சொல்லிய கணேஷ் அவனுக்கான கார்டை எடுக்கச் சென்றான். தாரா வழிந்து கொண்டு கிஷோரிடம் பேச வாய்ப்பு கிடைக்குமா என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். அப்பொழுது கிஷோர் அருகே சென்ற Tara, sir anything to drink, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க, உடனே கொண்டு வந்துருவோம் என்று சிரித்துக்கொண்டே கேட்க, எதுவா இருந்தாலும் கிடைக்குமா என்று கிஷோர் மீண்டும் கேட்டான். எனிதிங் ஃபார் you sir என்று தாரா பெருமையுடன் கூற, அப்படின்னா டீ வேணும் என்று கிஷோர் கூறியதும், sir white tea, black tea, green tea, herbal tea என்று தாரா அவனை இம்ப்ரெஸ் செய்ய எல்லா டீ வகைகளையும் கூற, ஓ என்ன டீ கேட்டாலும் கிடைக்குமா என்று கிஷோர் கேட்க, எஸ் சார் என்று உற்சாகத்துடன் பதிலளித்தாள் தாரா. அப்ப சரி, இந்த பேங்க் ஆப்போசிட்ல ஒரு அண்ணாச்சி டீ கடை வச்சிருக்காரு தெரியுமா என்று கிஷோர் அவளிடம் கேட்க, தாரா சிரித்துக்கொண்டே, இல்ல சார், அதெல்லாம் நான் கவனிச்சது கூட இல்லை என்று கூற, அப்படியா, அப்படின்னா நீயே போய் அந்த அண்ணாச்சி கடையில டபுள் ஸ்ட்ராங்கா உன் கையால ஒரு டீயை வாங்கிட்டு வா, ஸ்பெஷல் டீ, இங்க வர வரைக்கும் சூடு குறையாம இருக்கணும் என்று கிஷோர் கூறியதும் தாரா முகம் மாறியது. எல்லா ஸ்டாஃப்களும் அப்படியே சிலை போல நிற்க, அவளே சென்று அந்த அண்ணாச்சி கடையிலிருந்து டீ வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாள். பல கோடிக்கு அதிபதி அந்த டீயைத்தான் என்ஜாய் செய்தான். அதை பார்த்து அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. கிஷோருக்காக அந்த பேங்கில் விஐபிஸுக்கென்று தனியாய் கொடுக்கப்படும் விஐபி கார்டை பவ்யமாக எடுத்து வந்தார் கணேஷ். சார் உங்க கார்டு என்று கணேஷ் கொடுக்க, அதனை பெற்றுக்கொண்ட கிஷோர் அங்கிருந்த அனைவரையும் பார்த்தான். ஒருத்தன் ட்ரெஸ்ஸை வச்சு அவனை எடை போட்டு கேவலமா பார்க்கறது என்ன குணம்? அவங்களும் மனுஷங்க தானே. இப்ப காசு இல்லைன்னா என்னை குப்பை மாதிரி தூக்கி வெளியே போட்டிருப்பீங்க. பணம் இருக்கவன்னு தெரிஞ்சதும் விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க என்று அங்கிருந்த அனைவரையும் இப்போது கிஷோர் ஏளனமாக பார்க்க அவர்கள் தலைகுனிந்து நின்றார்கள். தாரா வேண்டுமென்றே ஏதாவது பேசி அவள் அழகை வைத்து கிஷோரை கவர வேண்டும் என்று நினைத்து கொண்டு, சார் இங்க இருக்கிற எல்லாருமே அப்படி இல்லை சார். உதாரணத்துக்கு நான், எங்களோட ஃபேமிலியே ஏழை மக்களுக்கு உதவுற குணம் கொண்டவங்க. இந்த பேங்க் ரூல்ஸ்னால தான் நான் உங்ககிட்ட அப்படி பேச வேண்டியதா போயிருச்சு சார், சாரி என்று கூற அவளை மேலும் கீழும் பார்த்தான் கிஷோர். தாரா முகத்திலேயே அவளுடைய பணத்திமிர் தெரிந்தது. தெரியுது, பார்த்தாலே தெரியுது என்று நக்கலாக சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல, சாரி சார் என்று தலையை தாழ்த்தி கணேஷ் மற்றும் தாரா மீண்டும் மன்னிப்பு கேட்க கிஷோர் அவர்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அங்கிருந்து கிளம்பினான்.
கிஷோர் போய்விட்டான் என்று நினைத்து, என்ன தாரா, அவர் யார் தெரியுமா? ஆதித்யா குரூப் ஆஃப் கம்பெனியோட வாரிசு, more than 100 crores account holder. இவ்வளோ சிம்பிளா இருக்காரு மனுஷன், நம்பவே முடியல. ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் அவரை பார்த்துக்கோங்க, அடுத்து அவர் இங்க வந்தா கவனிப்பெல்லாம் வேற மாதிரி இருக்கணும் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு செல்ல பிரமிப்பில் வாயை பிளந்து நின்றாள் தாரா. இப்போது யாரோ அவளுக்கு எதிரில் நிற்க அது கிஷோர் தான். அவள் அதிர்ச்சியிலிருந்து மீளாமல் அப்படியே வாயை பிளந்து கொண்டிருக்க அவள் வாயின் முன்னால் விரல்களை கொண்டு போய் 2 சொடக்கு போட்டான். அவள் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு அவனை பார்த்து சார் என்று கூற, வாயை இப்படி ஃப்ரீ ஆக்சஸா வச்சுக்காத, சாக்கடைன்னு நினைச்சு கொசு உள்ள போயிட போகுது, க்ளோஸ் the door என்று கூறியவன் அவளை பார்த்து நக்கலாக சிரித்துவிட்டு கெத்தாக விசில் செய்தபடி அந்த பேங்கை விட்டு வெளியே சென்றான்.
கிஷோர் வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க பாக்கெட் எஃப்எம் இன்ஸ்டால் பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.